வேறு லெவலில் இருக்குது. சாப்பிடும்போதே சொக்குது. ஸோ கைஸ், Nandu Gravy தான் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். என்னென்னா நம்ம வந்துட்டு வெளியே எங்கேயும் போக முடியல. ஸோ அதனால தான் இந்த Cooking vlog. வெட்டியே கொடுத்துருவானா? வெட்டியே கொடுத்துருவான். ஆமாம், அம்மா கைக்குள்ளே காலுக்குள்ளே வந்துக்கிட்டு
மண்டெல்லாம் மனுஷி குடியிருக்க முடியல.
தெரியுமா? கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டல, எல்லாம் எடுத்து வச்சிட்டல, கத்தி எல்லாமே இருக்கா?
வச்சுட்டேன் வச்சுட்டேன் என்னன்னு தெரியும். எல்லாத்தையும் நறுக்கிறேன், நறுக்கி வை.
Okay okay okay, relax. அந்த கத்தி
முதல்ல இதை லேசாக அலசிக்க.
இவ்வளோ பெரிய கத்தியாக வாங்கிட்டு வந்திருக்கான்.
இந்த இவ்வளவு போதும்ல, கொஞ்சம் தானே.
போதும் போதும் போதும். ஸோ கைஸ், இப்போ நண்டை வந்துட்டு நம்ம மஞ்சள் போட்டு அலசி வச்சிடலாம். ஒன்று ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட்டு வந்து நம்ம நண்டுக்கு தேவையான மசாலாலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர்ற மாதிரி மிளகு, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு அரை மூடி தேங்காவை வந்துட்டு அப்படியே தட்டி இதில் சேர்த்துக்கலாம். கைஸ், எனக்கு இந்த தேங்காய்லாம் எடுக்க தெரியாது. ஸோ எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டேன். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இதில் சேர்த்துடலாம். வந்துட்டு இப்போ அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா வந்துட்டு இது இதோட கன்சிஸ்டன்சி வந்து அப்படியே ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்கணும். நான் எப்படின்னு காட்டுறேன். தண்ணியாக இருந்தாலே போதும், பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. மசாலாவை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு, நம்ம அரைச்ச பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு வந்து வெந்தயம், பெருஞ்சீரகம், கட் பண்ண வெங்காயம், மல்லிப்பொடி, மிளகாய்ப்பொடி, சீரகம், மஞ்சள், உப்பு. பேன் பேன் சின்ன கரண்டி தான். இதில் ஒரு பத்து பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரைஸ் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஸோ இதில் வந்துட்டு நம்ம வெந்தயத்தையும் பெருஞ்சீரகத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். பொரிய ஆரம்பிச்சிச்சு. அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துருவோம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஸோ இதில் நம்ம அப்படியே இஞ்சி பூண்டை சேர்த்து இன்னும் நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு அப்படியே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணி இன்றைக்கி ஒயிட் சாதத்தோடு வச்சு வேறு லெவலில் சாப்பிட்றோம். வந்து வதங்கிருச்சு. இந்த இடத்துல நீங்கள் தக்காளி சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்க்கல. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மிக்ஸ் ஆகணும் அந்த மசாலாலாம் அந்த ஆனியனோட. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம அந்த தூக்கி உள்ளே போட்டுடலாம். ஸோ அடியில் இருக்கிற அந்த ஆனியனை தூக்கி அப்படியே மேலே மேலே போட்டிங்கன்னா நல்லா ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுமா, சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இது வேகிற அளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டாக ஒரு அரை மணி நேரமா? அப்படியா? வேறு லெவலில் இருக்குது. ஸோ வாங்க நம்ம இப்போ போயிட்டு நம்மளோட கார்டனை போய் விசிட் பண்ணிட்டு வரலாம். இது நல்லா ஒரு twenty five to thirty minutes வந்து நல்லா அப்படியே குக் ஆகணும். ஸோ ஓரளவுக்கு ரொம்ப வைக்காமல் மீடியமாக வச்சுட்டு மூடி போட்டு வேணால் மூடிடலாம். கைஸ் என்னென்னா நம்மளோட கார்டனில் வந்து எல்லாமே ஓரளவுக்கு சூப்பராக க்ரோத் ஆயிடுச்சு. என்னன்ட்டு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், காஷ்மீர் ரோஸ் வந்து பூவோடு இருக்குது. நிறைய பூத்துருச்சு. அப்பப்போ பூத்துரும், நாங்கள் பிடுங்கி சாமிக்கு வச்சுருவோம். லில்லி இது வந்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆச்சு. ஆனால் இன்னும் வந்து பூவே வைக்கலை. இதில் நானும் நிறையா ஃபிஷ்லாம் விட்டேன். ஆனால் பூனை வந்துட்டு அதை சாப்பிட்டு போயிடுது. பார்க்கலாம், கூடிய சீக்கிரம் மொட்டு வைக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். இது நித்திய கல்யாணியா. ஸோ இது இந்த இந்த குட்டி பாட்டில் வந்து இதுதான் நல்லா க்ரோத் ஆகிட்டுருக்கு. அண்டு இது கத்தாழை நிறைய பிரான்ச் வந்துருச்சு. வைக்கிறப்போ ரெண்டு தான் இருந்தது, இப்போ பாருங்கள் சூப்பராக நிறைய பிரான்ச் வந்துருச்சு. துளசி தான் க்ரோத்தே ஆகலை. இதுக்கு இன்னும் இது உரம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அப்புறம் இதில் வந்து கருமஞ்சள் இருந்தது. நான் அது விளைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடுங்கி போட்டேன். ஆனால் உள்ளே வந்து கிழங்கே இல்லை. அதை ஃபுல்லாக வந்து தேனி வந்து எல்லாத்தையும் சாப்பிட்ருச்சு. ஸோ இதில் வந்து சென்ட் ரோஸ் இருக்குங்க பாருங்கள், ரெண்டு மட்டும் இருக்குது. கூடிய சீக்கிரமாக இதுவும் பூத்துரும். அண்ட் இது தொட்டாசினிங்கி, இது வந்து போட் லில்லி. ஸோ இதுலேயும் நிறையா பிரான்ச் வந்துருச்சு. அண்டு ஓமம், காட்டு ரோஜா வந்து அப்பப்போ ஒன்று பூக்கும். நேற்று கூட பார்த்தேன். ஸோ பூவே இல்லை. பட்டு பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டேன், அதை எடுக்கலை. I think அதில் இருக்கிற அந்த மண்ணெல்லாம் நம்ம மாற்றி வைக்கணும் கைஸ். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடி வந்து மேலே வரைய போயிடுச்சு. ஸோ போயிட்டாங்க. ரிட்டன் வர்றதுக்காக ஒரு கம்பியை கட்டிட்டேன். ஸோ அப்படியே மாடிக்கு போகாமல் ஸோ இதிலே வந்துட்டு அந்த கொடி மாதிரி படுறதுக்கு. குரோட்டனும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிறைய இலை வச்சு சூப்பராக இதாகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல ஒன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து ஜிக்ஜாக் பிளான்ட்டு, அதாவது இலைவரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கேயோ பிடிங்கிட்டு வந்துட்டாங்க போல். ஸோ இந்த ஒரு இதில் இருக்குது, இதுவும் நல்லா வளர்ந்துட்டு வருது. நிறையா இந்த வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு வந்து ஸோ என்ன சொல்கிறது, இந்த மாதிரி பாட்டெலாம் வாங்கி வச்சுருக்கேன். இது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பத்து இருக்குது. ஸோ அந்த பத்துக்குமே நல்லா வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய அந்த ஸ்னேக் பிளான்ட் அப்புறம் அதெல்லாம் இன்னும் நிறையா வாங்கி வைக்கணும். பார்க்கலாம், அது ஒரு தனியாக வீடியோவாக போடலாம். கைஸ், நம்ம வச்சு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. ஸோ எண்ணெல்லாம் ஓரளவுக்கு வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த பேஸ்ட்டை வந்துட்டு அப்படியே சேர்த்துடலாம். ஓரளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக திக்காக வரும் போல். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் இது ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு மேலே வந்து ஸோ அப்படியே குக் ஆகும்.
உப்பு போடணும்.
உப்பு போடணும், போடுமா, உப்பு மட்டும் கரெக்டாக போடு. இப்படி வந்துருச்சு பாரு, தேங்காய் ஊற்றையும் இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கடுத்து தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, உப்பு தான் கம்மியாக இருக்குது.
என்ன உரப்பெல்லாம் கரெக்ட், உரப்பு கரெக்டாக்கா?
நண்டு நான் வந்திருக்காதுல்ல.
நண்டு வந்துருக்காது. இன்னும் கரெக்டாக ஒரு இருபது நிமிஷமா ரெடி. நம்ம அகத்தியர் ட்ரெக்கிங் வந்து ஆன்லைனில் ட்ரை பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து கிடைக்கல. அதனால் ஒரு நாள் வந்துட்டு திருவான்றம் போயிட்டு புக் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லிட்டேன் என் மச்சான்ட்ட. ஸோ வந்தானா நம்ம போயிட்டு அகத்தியர் ட்ரெக்கிங் வந்து புக் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அது மூணு நாள் ட்ரெக்கிங் வேறு லெவலில் இருக்கும். ஸோ கைஸ், ஃபைனலி வந்து Nandu Gravy வேறு லெவலில் குக் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது. இந்த மசாலாலாம் வந்து நண்டில் நிறையா இறங்கிடுச்சு. அண்டு இதில் வந்து நிறைய பெப்பர் வேறு சேர்த்துருக்கோம். ஸோ நண்டு ஆல்ரெடி கோல்டுக்கு நல்லது. ஸோ இதை வந்துட்டு நான் இலையில சாப்பிட வரேன். வாழை இலையில வந்துட்டு ஒயிட் ரைஸ் வச்சு இன்றைக்கி வேறு லெவலில் ஒரு விருந்து. ஸோ வாங்க கைஸ், நீங்களும் என் கூட. நண்டு மட்டும் வந்திருக்கான்னு பாரு.
ம் வந்துருக்கு.
நண்டு மட்டும் நீ பாரு, நீ பாரு.
அழகா இருக்கு.
அதை உடச்சி சாப்பிட்டு பாருமா. அதுக்கு
சுடுடா.
ஆஃப் பண்ணிட்டா அப்போ? ஆ சரி சரி சரி.
ஆஃப் பண்ணிடலாம், குடிக்கிறியா?
இது அப்படியே நம்ம மூடி வச்சுட்டு போய் வாழை இலை பறிச்சுட்டு வந்துடலாம். நம்ம பெரியப்பா காட்டில். ஏய் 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 இங்க வா. பாய். வாழை இலை பிடுங்க பாரு. போ. அம்மா கையில் சிசர் வச்சிருக்கனால பார்த்து ஓடுது போல். கிணற பாருங்க, அமைதியாக இருக்குது. வாழை இலை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். சும்மா இதை பிடுங்கிடுவோமா? வேண்டாம் வேண்டாம். கிடச்சிருச்சு கைஸ், சரியான வாழை இலை. ஏஹே அப்பா, இவ்வளோ பெரிய இலை வேணாம் நமக்கு, இதுவே ஓகேன்னு நினைக்கிறேன். ஓகே தான், இதை மட்டும் வெட்டிடும்.
குட்டி இலை. ஸோ இது போதும் கைஸ் நமக்கு. ஸோ கைஸ், வாழை இலையை பறிச்சாச்சு. இப்போ நம்ம போயிட்டு வாழை இலையில் வந்து ஒயிட் ரைஸ் அண்டு வந்து நண்டு கிரேவியை வச்சு வெளுத்து கட்ட போகிறோம். கூப்பிட கூப்பிட ஓடுற ஆ திமிரா வா. சாப்பிட்டியா? சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமா? சரின்னு சொல்லு. பாய். வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். உனக்கு தான் உனக்கு தான். பயந்து ஓடுன அடி வெளுத்துருவாங்களா? பார்க்குறதுக்கு தான் வேறு லெவலில் இருக்குது. அந்த கிரேவியோட டெக்ஸ்சர் சூப்பராக இருக்குது. பார்க்கலாம் குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்னு. பெப்பர் தான் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, மற்றபடி குழம்பையோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. காரமும் வந்து பார்த்திங்கன்னா நான் கம்மியாக தான் போட்டேன். Nandu Gravy வந்து பார்த்திங்கன்னா காரசாரமாக தான் இருக்கணும். ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. பெப்பர் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டேன், காரம் கம்மியாக போட்டேன். நிஜமாவே ஆஹா சூப்பராக குக் ஆயிடுச்சு கைஸ். எனக்கு வந்து இந்த ஓட்டுக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கறி அது ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம். எல்லாருக்கும் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஜலதோஷம். ஸோ அதான் இன்றைக்கி நண்டு வாங்கி சரி வெளியே போகலையே ஏதோ ஒரு விளாகாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். நம்ம வெளியே எங்கேயும் போகலன்னா வீட்டில் வந்து Cooking vlog அப்படி இல்லைன்னா வெளியே ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டு ஏதாச்சும் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். மசாலாலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓடு இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த நண்டோட ஓட்டுக்குள்ளே நல்லா சூப்பராக ஃபுல்லாக இறங்கிருச்சு. புரியிறப்ப சூப்பராக இருக்குது. இந்த கிரேவி வந்து காரமாக தான் இருக்கணும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இதோட இன்னும் அட்டகாசமாக இருக்கும்.
கோல்டுக்கு வந்து ஒரு நல்ல ரெமெடி. இந்த மாதிரி பெப்பர் அதிகமாக ஏற்றி போட்டு கிரேவி, Nandu Gravy சாப்பிட்டிங்கன்னா சளி வெளியெல்லாம் பிச்சுட்டு வந்துடும். இந்த கிரேவியில் இருக்கக்கூடிய அந்த பெருஞ்சீரக ஸ்மெல், அந்த பெப்பர், அந்த காரம், உப்பு, ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. வேறு லெவலில் வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா நம்ம அந்த தேங்காய் பால் ஊற்றணும் பார்த்தீங்களா, ஸோ அது அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அமேசிங். நண்டை பாருங்கள், சூப்பராக வேறு லெவலில் குக் ஆயிடுச்சு. இதுதான் நம்மளோட ஃபேவரட்டான ஒரு பார்ட்டு. நம்ம இப்போ சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா கடல் நண்டு. இதை விட உடம்புக்கு ஹெல்த்தி அப்படின்னா அந்த வயலில் அன்றைக்கி பிடிக்க போனோம் பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் வந்து ரொம்பவும் டேஸ்ட்டு. அண்ட் வந்து அதுவும் தான் அதுதான் ரொம்ப ஹெல்த்தி இதை விட. பட் நமக்கு இன்றைக்கி மாட்டலை, மாட்டியிருந்ததுன்னா ஒரு மாட்டு மாட்டியிருக்கலாம். இதை தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற அந்த இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நம்ம சேனலுக்கு இன்னும் ஒரு மைக்கு கூட வாங்கலை, வாங்கணும். சின்ன சின்ன கேமரா, மைக்ஸ் அண்டு இந்த ஸ்டாண்டு மெயினாக வாங்கணும். இப்படி கையில் பிடிச்சிட்டே இருக்க முடியல. ஸோ எல்லாமே நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஒன்று ஒன்றா கண்டிப்பாக வாங்கிடலாம். அடுத்தடுத்து கொஞ்சமாவது நம்ம அப்டேட் ஆகணும். சாப்பிடும்போதே சொக்குது. சாப்பிட்டு போயிட்டு நல்ல ஒரு ரெஸ்ட், பீஸ்ஃபுல்லாக ஒரு ரெஸ்ட்டு. அண்டு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு குண்டாறு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்பி கால் வந்துருச்சு. ஸோ நாளைக்கு மேபி குண்டாறு கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். கிளம்புனா நம்ம ட்ராவல் பிளாக் அண்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஃபுல்லாக ஃபால்ஸில் என்ஜாய் பண்ணிவிட்டு ஸோ அது எல்லாமே தான் பார்க்க போகிறீங்க. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா கொஞ்சம் காரம் வந்து அதிகமாக தான் இருந்தது. Nandu Gravy அப்படி தான் இருக்கும். பட்டு ஓகே தான், எனக்கு பிடிச்சிருந்தது. அண்டு வந்து பெருஞ்சீரகம் வந்து லைட்டாக கூடிடுச்சு. பட் தெரில, எங்கள் அம்மா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு தெரில. நாளைக்கு வந்துட்டு நம்ம குண்டாறு கிளம்புறோம். அண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you. Bye.